பங்குனி மாதத்திற்கான பலன்கள். ஒவ்வொரு தமிழ் மாதமும் ஒன்றாம் தேதி சூரிய பெயர்ச்சி நடைபெறுகிறது. பதினாலு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று, அதாவது பங்குனி ஒன்றாம் தேதி சூரியன் காலபுருஷனின் கடைசி ராசியான மீனத்தில் சஞ்சாரம் செய்கிறார். நாம் பொதுவாக ராசி பலன் பார்ப்பதற்கு நாம் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறோமோ அந்த நட்சத்திரம் என்ற ராசியை ஒன்றாம் வீடாக எடுத்துக்கொண்டு அந்த வீட்டிலிருந்து ஒவ்வொரு கிரகமும் இருக்கும் வீடு எது, எந்த நிலையில் இருக்கிறது என்பதையெல்லாம் வைத்து பலன் காண்கிறோம். இந்த பலனை காற்பதற்கு பார்ப்பதற்கு நமது பிறந்த ஜாதக கட்டம் தேவைப்படவில்லை. அது ஆகவே அந்த பலன்கள் பொதுவான பலன்களாக இருந்தது. நாம் இப்போது பார்க்க போகும் முறை, உங்கள் சொந்த ஜாதகத்தில் மீனத்தில் ஏதாவது கிரகம் இருந்தால், அதாவது கடகம், கன்னி, விருச்சிகம் ஆகிய ராசிகளில் ஏதாவது கிரகம் இருந்தால், இப்பொழுது சூரியன் மீனத்திற்கு பெயர்ச்சியடைவதால் எப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் என பார்க்கலாம். அதாவது பிறந்த கால ஜாதகத்தில் நின்ற கிரகத்துக்கும் தற்போது அது அதே ராசியில் உள்ள கிரகத்துக்கும் உள்ள தொடர்பின் மூலம் ஏற்படும் பலன்களை பார்ப்போம். உதாரணமாக ஒருவருடைய சொந்த ஜாதகத்தில் மீனத்தில் ஒரு டிகிரியில் குரு இருப்பதாக வைத்துக் கொள்வோம். பங்குனி மாதம் ஒன்னாம் தேதி கோச்சார சூரியனும் ஒரு டிகிரியில் இருப்பார். அவருக்கு சூரியனும் குருவும் சேர்ந்து நன்மையான பலனை இந்த மாதத்தில் தருவார்கள். இதுபோல ஒன்பது கிரகங்களும் ஒருவருடைய சொந்த ஜாதகத்தில் வேறு வேறு வீடுகளில் இருக்கும். இம்முறையில் சொந்த ஜாதகத்தை வைத்து கோச்சார பலன்களை சொல்வதால் பலன்களின் அளவு ஒரு ஐம்பது சதவீதம் இருக்கும் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இனி பங்குனி மாதத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். உங்கள் சொந்த ஜாதகத்தில் உள்ள கிரகங்களை படத்தில் காட்டியபடி வீடுகளில் அமைத்துக் கொள்ளுங்கள். கோச்சார சூரியன் மீன ராசியில் பிரவேசிக்கும் போது மீனம், கடகம், கன்னி, விருச்சிகம் ஆகிய நான்கு ராசிகளில் உள்ள கிரகங்களுடன் ஒரு தொடர்பை ஏற்படுத்தும். அந்த தொடர்பால் உங்களுக்கு கிடைக்கப்படும் பலன்களை இந்த பதிவில் பார்ப்போம். பங்குனி மாதத்தில் கோச்சார சூரியன் மீன ராசியில் பிரவேசம் செய்கிறார். உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் சூரியன் எந்த வீட்டில் இருக்கிறார் என்று பாருங்கள். என்னுடைய ஜாதகத்தில் எந்த ராசியில் சூரியன் இருக்கிறார் என்பதை நான் எப்படி கண்டுபிடிப்பது? அதற்கு ஒரு வழி உள்ளது. படத்தில் காட்டியுள்ளபடி பனிரெண்டு ராசி கட்டங்களுக்கும் என்ன பெயர் என தெரிந்து கொள்ளுங்கள். ராசி கட்டத்தின் இடது பக்கத்தில் மேல் மூலையில் உள்ள ராசி கட்டம் மீனம். உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் அதே மீன ராசி கட்டத்தில் சூரியன் இருந்தால் இந்த பங்குனி மாதத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான பலன்களை கோச்சார சூரியன் கொடுப்பார்.
பங்குனி மாதம் முழுவதும் சூரியன் மீனத்தில் இருப்பார். பிறந்த கால சூரியன் மேல் கோச்சார சூரியன் பயணம் செய்தால் இந்த மாதத்தில் உங்களது ஆரோக்கியம் அதிகரிக்கும். உங்களுடைய உடல் பலமும் அதிகரிக்கும். நீங்கள் எந்த செயலில் ஈடுபட்டாலும் அதில் வெற்றி காண்பது உறுதியாக இருக்கும். அடுத்ததாக நீங்கள் சந்திரன், அதாவது நீங்கள் மீனராசியில் பிறந்தவராயிருந்தால் உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் சந்திரன் மீனத்தில் இருக்கும். கோச்சார சூரியன் உங்களுக்கு அந்த மீனராசியில் உள்ள சந்திரன் மீது வரும்பொழுது தீமையான பலன்களைத்தான் உங்களுக்கு தருவார். தேவையற்ற பயணங்கள் செய்யக்கூடிய நிலை உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய தகப்பனாருக்கு கெட்ட பலன்கள் நடக்கும். உங்களுடைய தந்தையார் ஏதாவது ஒரு வகையில் அவமானம் அடையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆகவே மீனராசியில் சூரியன் நுழையும் பொழுது உங்களுக்கு துர்பலன்களே நடக்கும். அடுத்ததாக உங்களுடைய சுய ஜாதகத்தில் மீனராசி கட்டத்தில் செவ்வாய் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். இந்த பங்குனி மாதத்தில் நீங்கள் ஆண்களாக இருந்தால் இரத்த சம்பந்தமான பிரச்சனைகளை இந்த மீனத்தில் உள்ள செவ்வாயில் குரு பயணிக்கும் பொழுது உங்களுக்கு ஏற்படுத்துவார். மீனராசியில் செவ்வாய் சொந்த ஜாதகத்தில் அமையப்பெற்ற பெண்களாக இருந்தால் உங்களுக்கு மாதவிடாய் சம்பந்தமான பிரச்சனைகள் சற்று அதிகமாக இருக்கும். அடுத்ததாக உங்கள் பிறந்த ராசி கட்டத்தில் மீன ராசி வீட்டில் புதன் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். அந்த வீட்டில் சூரியன் சஞ்சாரம் செய்வதால் உங்கள் தகப்பனாருக்கு மிக மிக சாதகமான பலன்கள் நடக்கும். உங்கள் தந்தை ஒரு விவசாயியாக இருந்தால் அல்லது ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவராக இருந்தால் அதிக லாபத்தை இந்த மாதத்தில் அவர் எடுப்பார். அவர் எந்த எப்படிப்பட்ட வியாபாரம் செய்பவராக இருந்தாலும் பங்குனி மாதம் அவருக்கு அதிக அளவு லாபத்தை இந்த கோச்சார சூரியன் தருவார். அடுத்ததாக ஒருவருடைய பிறந்த ஜாதகத்தில் மீனராசி கட்டத்தில் குரு அமைந்து இருந்தால் சூரியன் அந்த மீனராசியில் பிரவேசிக்கும் பொழுது அதிக அளவு நன்மைகளை தருவார். அறிஞர்கள், சான்றோர்கள், மேல்தட்டு மக்கள், உயர்ந்த பண்புடையவர்கள் என உங்களுடைய நட்பு நீண்டு கொண்டே செல்லும். சமூகத்திலும் உங்களுக்கு மதிப்பு அதிகரிக்க செய்யும். சமூகத்தில் கௌரவமான மனிதர் என நீங்கள் பாராட்டப்படுவீர்கள். ஆக குருவின் மீது கோச்சார சூரியன் பயன்படும் பொழுது, பயணம் செய்யும் பொழுது அதிக அளவு உயர்வான நன்மைகள் உங்களுக்கு ஏற்பட போகிறது. அடுத்ததாக ஒருவருடைய பிறந்த ஜாதி ஜாதகத்தில் மீனராசியில் சுக்கிரன் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். அப்படி அவருடைய பிறந்த ஜாதகத்தில் சுக்கிரன் இருந்தால் அங்கே அவர் உச்சம் பெற்று இருப்பார். அப்படிப்பட்ட உச்சம் பெற்ற சுக்கிரன் மீது சூரியன் செல்லும் பொழுது உங்களுக்கு நல்லதும் கெட்டதுமான பலன்கள் ஏற்படும். இந்த மாதத்தில் திருமணம் ஆகாதவர்களாக நீங்கள் இருந்தால் உங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். இந்த காலத்தில் சிற்றின்பத்தின் மீது அதிக நாட்டம் அதிகரிக்கும். வாழ்க்கையை மிகச் சிறப்பாக அனுபவிக்க ஆசைகள் ஏற்படும். திருமணம் ஆனவர்களுக்கு தங்களுடைய மனைவியின் உடல்நலனில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். ஏதாவது ஒரு வகையில் உங்கள் மனைவிக்கு உடல்நலனில் பாதிப்பு ஏற்படலாம். மருத்துவமனை செலவுகளும் இந்த மாதம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே சமயம் உங்களிடம் பணத்தட்டுப்பாடும் அதிகமாக இருக்கும். அடுத்ததாக ஒருவருடைய பிறந்த ஜாதகத்தில் மீன ராசி கட்டத்தில் சனி இருப்பதாக வைத்துக்கொண்டால் பங்குனி மாதம் சூரியன் மீனத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சூரியனின் இந்த பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமற்ற தீய பலன்களை கொடுக்கும். அரசு மற்றும் தனியார் துறையில் வேலை செய்பவர்களுக்கு அலுவலகத்தில் பிரச்சனைகள், தொந்தரவுகள் ஏற்படும். உங்களுடைய மனதில் ஒரு குழப்பமான நிலை இருக்கும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கும் சொந்த தொழில் செயலில் சொந்த தொழிலில் பண நெருக்கடி, தன்னம்பிக்கை இழத்தல் என மனதில் தைரியம் குறையும். உற்பத்தி செய்த பொருளை விற்க முடியாத நிலை அல்லது உற்பத்திக்கு தேவையான மூலப்பொருட்கள் பற்றாக்குறை பற்றாக்குறையால் தொழிலை நடத்த முடியாத நிலை, தொழிலாளர்களால் பிரச்சனை என பல வகையிலும் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு இந்த பங்குனி மாதம் சங்கடம் இருக்கும். அடுத்ததாக ஒருவருடைய பிறந்த ஜாதகத்தில் மீன ராசியில் ராகு இருந்தால் கோச்சார சூரியன் அந்த ராகுக்கு நேராக, அதாவது ராகுவின் மீது பயணம் செய்யும் பொழுது அவருக்கு சற்றும் எதிர்பாராத வழிகள் மூலம், அதாவது உடல் உழைப்பு இல்லாத துறைகளின் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கப் போகிறது. சூதாட்டம், லாட்டரி, பங்குச்சந்தை, ஸ்பெகுலேஷன் ஆகிய துறைகளின் மூலம் எதிர்பாராத வகையில் இவர்களுக்கு பணவரவு கிடைக்கப் போகிறது. உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் மீனராசி கட்டத்தில் கேது இருந்தால் பங்குனி மாதம் ஒன்றாம் தேதி சூரியன் மீனராசியில் சஞ்சரிப்பதால், பிறந்த கால கேதுவின் மீது கோச்சார சூரியன் சஞ்சாரம் செய்வதால் பங்குனி மாதத்தில் சாதகமற்ற பலன்கள் தான் இந்த சூரியன் இவருக்கு தருவார். இவருடைய மனதில் குழப்பம் அதிகரிக்கும். எதிலும் முடிவெடுக்க முடியாத நிலை இருக்கும். மகிழ்ச்சி என்பது சிறிதும் இருக்காது. பெற்ற பிள்ளைகளால் மன ரீதியான பாதிப்புகள் இவர்களுக்கு ஏற்படும். அரசாங்கம் மூலமும் இவர்களுக்கு கெட்ட பெயர் ஏற்படும். அரசினால் தண்டிக்கப்படலாம். அரசு ஊழியர்களுக்கு தற்காலிக பணி நீக்கம், மெமோ, டி ப்ரமோஷன் என பாதிப்புகள் இந்த சூரியன் தருவார். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.